கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 90:15. நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் துன்பங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களா? துயரங்களினால் சூழப்பட்டிருக்கிறீர்களா? கண்ணீர் கவலைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றனவா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே துன்பங்களை கண்ட வருஷத்திற்கு சரியாய் மகிழ்ச்சியாக உங்களை வைக்கப் போகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, காலங்கள் கடந்து வந்தாலும் துன்பங்களையும் இன்பங்களையும் தருகிறவர் கர்த்தர் ஒருவரே. அவரை சார்ந்து வாழ்வோம். துன்பங்கள் நிச்சயமாகவே நிரந்தரமானவைகள் அல்ல, அவைகள் கடந்து போகும். கர்த்தர் அவைகளை கடக்க உதவி செய்வார். கர்த்தரின் துணையோடு அவருடைய பெலனோடு துன்பங்களை தாண்டி இன்பங்களை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் நீங்கள் துன்பங்களினூடாய் நடந்து வரும் பொழுது நீங்கள் தனித்தவர்கள் அல்ல. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கின்றார். ஒருபோதும் உங்களை விட்டு விலகாத ஆண்டவர், ஒருபோதும் உங்களை கைவிடாத ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகின்றார். அவரின் துணையோடு தொடர்ந்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஒருவேளை துன்பங்களை கடந்து வந்து கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதற்கு சரியாய் மகிழ்ச்சியான நாட்களை தந்தருளும். அப்படியாக உம்மை சார்ந்து வாழக்கூடிய சிறந்த வாழ்க்கையை தர வேண்டுமாய் செபிக்கிறோம். கர்த்தாவே, உமது கிருபையை பெற்று உமக்கென்று சாட்சிகளாக வாழ ஒவ்வொருவரையும் நீர் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களதும் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உமது சித்தத்தை அவர்கள் வாழ்விலே நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருளாவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.
Amen. Hallelujah. God bless you all.